To Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நீக்கிறதுக்காண்டி மிகப்பெரிய லெவலில் கையப்ப யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை வேணாம்னு சொல்லிட்டு ஒரு வட்டச்செயலாளர் கூட பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் எதிர் எதிர்த்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ படிப்படிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவோட சுற்றுப்பயணம்னே சொல்கிறான். சசிகலா சுற்றுப்பயணம் போகிறால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முன்னாள் கவுன்சிலர்களை, எம்எல்ஏக்களை, இப்போ இருக்க இந்நாள் உறுப்பினர்கள், பதவியில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா சசிகலாவை தைரியமாக மீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு நெருக்கடி உண்டாயிருச்சுன்றாங்க. நம்மளுக்கு தெரியும், கன்னியாகுமரியில் விலாங்குடி தொகுதியில் மிகப்பெரிய ஒரு லெவல் லெவலில் பார்த்தீங்கன்னா தாம் தமிழருக்கும் கட்சிக்கும் பின்னால் அதிமுக ஓட்டு இருந்துச்சு. இது முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பூத்தில் அதிமுகவோட பூத்தில் ஒரு ஓட்டு கூட இல்லை. அங்கே முகவராக இருந்திருப்பார் பார்த்தீங்களா, அவங்க குடும்பம் கூட ஓட்டு போடலன்றது தான் வந்து உண்மைன்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல்னால தான் சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு போர்க்கொடி சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சசிகலா எதிர்த்தார். ஆனால் இப்போ கட்சி மோசமான நிலை போனோம்னா அவருமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் இணைக்கலாம்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாருன்னா அப்போ கட்சி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான நிலை இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் ஸ்டுடியோ.